Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 66:13. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு ஆறுதலான வார்த்தை பாருங்கள். கர்த்தர் நம்மை ஆற்றி தேற்ற வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர்கள், கவலைகள் நம்மை சூழ்ந்து காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் ஒருவரே நம்மை ஆற்றி தேற்றுகின்றார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஆம், கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மார்போடு அணைத்து மனக்கவலை யாவையும் போக்கி நம்மை தேற்றுகின்ற அருமை இரட்சகர் நம் அருகிலே உண்டு. அவர் நம்மை ஆற்றி தேற்ற வல்லவராய் இருக்கின்றார். ஒரு தாய் தன் குழந்தையை தேற்றுவதைப் போல நான் உங்களை தேற்றுவேன் என்று கூறுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, எதை பற்றியும் கவலைப்படாமல் கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது உங்கள் கவலை, கண்ணீர், கஷ்டம் யாவும் பறந்து போம். அவர் உங்களை ஆற்றி தேற்ற வல்லவராய் இருக்கின்றார். அவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் அவருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் ஒருவனை அவன் தாய் தேற்றுவதைப் போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொன்னதற்காக நன்றி கர்த்தாவே. எங்களை ஆற்றி தேற்றும் தெய்வம் எங்கள் அருகிலேயே இருப்பதற்காய் உமக்கு கோடான கோடி நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற உம் அருமையான பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி ஒவ்வொருவரையும் பாதுகாத்தருள்வீராக. அது மட்டுமல்ல, நீர் ஆற்றி தேற்றுகின்ற ஆண்டவர் என்பதை அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்விலே உணர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பை தாருங்கப்பா. அதன் நிமித்தமாய் அவர்கள் நீரே ஜீவனுள்ள தேவன் என்பதை அறிந்து உமக்காக எழும்பி பிரகாசிக்க நீர் கிருபை பாராட்ட வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.